வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven coach பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. நீங்கள் பார்க்குறதா கண்டிஷனு, பாடி பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்னும் தெளிவாகவே இருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி இது. கரூர் மாடர்ன் கோச்சில் வந்து வண்டியை ரீபல்பிள் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக சிம்பிளாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னமும் பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டே ஓனரு. தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கும் ரொம்ப நீட்டாக இருந்தது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலில் வந்து ரெண்டு ஒரிஜினலுங்க, ரெண்டு ரீபல்ட்டு. இந்த ரெண்டு ஒரிஜினலுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டி ஓனர் வண்டியை உண்மையுமே தரமாகவே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா பவானி தான் வரணும். வண்டியோட இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு லைவில் வந்துடுங்க. எஃப்சி வந்து கிடையாது, எடுக்கணும். வண்டிக்கு இன்டீரியர் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. மேலே அப்பல்ஸ்டார்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், கைப்பிடிலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அதுவும் நல்லா தரமாகவே இருந்துச்சுங்க. ஆடியோ வீடியோ அவைலபிளாக தாங்க இருக்குது. ஒரு முப்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் நார்மல் இருக்கிற அந்த ஆடியோ செட்டு எல்லாமே தரமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மேலே அப்பல்சரு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி டூரிஸ்டர் கோச் வேனை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாருங்க. பதினாலு ஐம்பது. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக பார்த்து கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.